யார் நினைத்திருப்பார்? லட்சோப லட்சம் எதிர்காலம் பற்றிய கனவுகள் மனமிருக்க, நம்பிக்கை தரும் பல நிகழ்வுகள் அடுத்த காலையில் காத்திருக்க, நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என ஒத்தி போட்ட பல வேலைகள் இருக்க, எல்லாம் நொடி பொழுதில் மண்ணுக்குள் மண்ணோடு மண்ணாய் அவ்விரவிலேயே மறைந்து போகுமென யார்தான் நினைத்திருப்பார்? ஆண் பெண், சிறியவர் பெரியவர், ஆடு மாடு, செல்ல பிராணிகள், பால்குடி மறவா பச்சிளம் பிஞ்சென பாரபட்சம் எதுவும் இல்லாமல் அத்தனை சீவராசிகளும் அயர்ந்து அன்னை மடி கண்ணுறங்க, மலையன்னை மண் போர்வை கொண்டு நாசித்துளை அடைத்து விடுவாள் என யார்தான் நினைத்திருப்பார்? கனமழை பெய்ததால் ஊறி பிடிகொள்ளவியலா மண்ணடுக்குகள் சரிவு கண்டு சத்தமில்லாமல் ராத்திரியில் யுத்தமெடுத்து எல்லோர் மூச்சடைத்ததாம். மண்ணுக்குள்ளே மரண ஓலங்கள் கேட்க நாதியில்லாமல் அந்த ராத்திரியில் கோரமாக புதைந்து போயினவாம். அடுத்த காலையே அனைவரும் அறிந்தோம். இருந்த இடந்தெரியாமல் முந்தைய தடந்தெரியாமல் வயநாடு சுடுகாடானது. கேட்கும் அழுகுரல்களும் காணும் காட்சிகளும் காது சேரும் செய்திகளும் நெஞ்சை ரணமாக்குகின்றன, கண்களை குளமாக்குகின்றன. தன் பள்ளியில் விளையாடிய காணொளி நினைவை பகிர்ந்து உடனிருந்த தன் தோழிகளுக்கு உயிர் இருக்கிறதா அல்லது அவர்கள் நினைவுகளாகி போவார்களா என பதிவிடுகிறார் சிறுமி ஒருவர். தொலைந்த தன் பிள்ளைகள் கடைசியாய் பால் குடித்த இடத்தில் மண்ணுள்ளிருந்து வெளிவர மாட்டார்களா என அலறி குரைக்கும் தாய் நாயொன்றின் காணொளி. உரு தெரியாது சிதைந்து போன உறவுகளின் பிணங்களை அடையாளம் காணவியலாமல் அல்லல் பட்டு துடித்தழும் உறவுகளின் கூட்டம். புது தாலியின் ஈரம் காய்வதற்குள் மனத்துணையோடு மண்ணுக்குள் எதிர்கால கனவுகளோடே புதைந்து போன காதல் தம்பதியின் சீரணிக்க முடியாத இழவுச் செய்தி. கணையாழியும் பச்சை குத்திய அடையாளமும் கொண்ட ஒற்றை கையை மட்டும் வைத்து தன் மகளின் இறுதிச் சடங்கை உயிரிழந்து நிகழ்த்தும் தந்தையின் புகைப்படம். 1ஆம் வகுப்பு பிள்ளையொன்றின் பாடப்புத்தகம் சேற்றில் மிதக்க அதை கையில் எடுத்து தொலைந்த பிஞ்சின் கனவுக்காய் கலங்கி வெதும்பும் பத்திரிகை நண்பரின் பதிவு.
யானையொன்றின் தயை கிடைத்து தானும் பெயர்த்தியும் உயிர் பிழைத்ததாய் இதுவரை கேட்டிராத அதிசய சாட்சியம் பகரும் மூதாட்டியின் மெய்சிலிர்க்க வைக்கும் சம்பவம். பெற்றவர்களின் அருகாமையில் படுத்துறங்கிய சிறுவன் கண் விழித்த தருணத்தில் துணையாருமின்றி நாதியற்று போனேனோ என கதறி அழும் வடியா கண்ணீரின் காட்சி. இன்னும் இன்னும் இன்னுமாய் எண்ணி மாளாத கண்ணீர் கதைகள், வெளிவிரிக்கா வயநாட்டு மொட்டுகள், மனிதரல்லா பிற உயிர்களின் துடிப்புகள் வார்த்தைகளில் வடிக்க தெம்பில்லை. இதற்கு மத்தியில் மனம் நெகிழ வைக்கும், மனிதம் போற்ற வைக்கும் மகத்தான பெருங்காரியங்களும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. அன்பென்ற வார்த்தைக்கு உரு கொடுக்கும் உள்ளங்கள் உலா வருவதை பார்க்க முடிகிறது. உயிரை துச்சமென கருதி அல்லும் பகலும் பாடுபட்டு இன்னும் ஒரு உயிரையேனும் காத்துவிட மாட்டோமா என போராடி தேடித் திரியும் தேசத்தின் இராணுவம். இதயங்கள் ரணமாக தன்னிலை கடந்து சுயம் துறந்து உதவிக்கரம் நீட்டி உயிர்கள் மீட்க உடன் உழைக்கும் தன்னார்வ இதயங்கள். மீண்டவர்களின் மிச்ச வாழ்வுக்கு அடிப்படை ஆதாரங்களை அள்ளி வழங்க முன்வரும் மகா மனிதர்கள். இயன்ற உதவிகளை இருகரம் நிறைய கொடுத்தும் கனத்த வருத்தங்களை இறை நோக்கி எழுப்பியும் நொடிகள் கடக்கும் நம் போன்ற வயநாட்டு அண்டைவாசிகள். இந்த மாபெரும் பேரழிவு நமக்கு பாடம் புகட்டாமல் நிச்சயம் கடக்கவில்லை. அளவு கடந்து சேர்த்து வைத்து என்ன செய்ய போகிறோம்? அக்கம் பக்கம் வெறுப்பு வளர்த்து முட்டி மோதி முறுக்கி கொண்டு என்ன சாதிக்கப் போகிறோம்? அடுத்த நொடி நிச்சயமில்லா வாழ்வு. அன்பு செய்துவிட்டுதான் போவோமே. இயற்கையை நம்ப முடியவில்லை, யதார்த்தங்களை மறுக்க முடியவில்லை. மிச்சமிருக்கும் சொச்ச நாட்களை புன்னகைத்து கழிப்போமே. அடுத்த வயநாடு நம் பகுதியாக கூட இருக்கலாம்.